2 கொரிந்தியர் 5:21 படிங்க.
நாம் அவருக்குள் தேவனுடைய நீதியாகும்படி பாவம் அறியாத அவரை நமக்காக பாவமாக்கினார்.
இந்த நீதி நம்முடைய சொந்த நீதியை குறித்து பேசுறதில்ல. இது வந்து தேவ நீதியை குறித்து பேசு. தேவனே நமக்கு நீதியாக மாறிவிட்டார். இப்போ இந்த நீதியை தரித்திருக்கிற நம்ம வந்து என்ன, கிறிஸ்தவத்தை நல்லா புரிந்து கொள்ளுங்க. நம்ம வந்து நல்லதை செய்து நல்லவங்க ஆகிறவங்க இல்லை, பாவமே செய்யாமல் இருந்து பரிசுத்தவான் ஆகிறவங்க இல்லை. நம்ம பரிசுத்தவான் ஆக்கப்பட்டபடினால பரிசுத்தமாய் வாழ்கிறவர்கள். நாம் நீதிமான் ஆக்கப்பட்டபடினால நீதியை நடப்பிக்கிறவர்கள். புரியுதா உங்களுக்கு? இருக்க வித்தியாசம் தெரியுதா? நீங்கள் வந்து உங்களை வந்து நீங்கள் வந்து குவாலிஃபை ஆகணும், நான் வந்து என்னை தகுதிப்படுத்தணும்னு சொல்லிட்டு முயற்சிக்க வேண்டாம். நமக்கு அந்த தகுதி எல்லாமே வந்து இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே பலியானது நிமித்தமாக நமக்கு வந்துவிட்டது. அந்த பலியினால நமக்கு அந்த தகுதி கிடைத்து விட்டது. இப்போ நம்ம வந்து உயிர்த்தெழுந்த ஜீவன்ல நடக்கணும். இனி நான் அல்ல கிறிஸ்து என்று நடக்க வேண்டும். கலாத்தியர் 2:20 வாசிங்க.
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன். ஆயினும் பிழைத்திருக்கிறேன். இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார். நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்புக் கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
பாத்தீங்களா? இனி நான் அல்ல. அப்படி நம்ம ஞானஸ்தானம் எடுத்தவங்க எல்லாம் கை வைத்துங்க பார்ப்போம். இனி வாழ்வது சொல்லுங்க பார்ப்போம். இனி வாழ்வது சொல்லுங்க, நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழுகிறார்.
நான் அல்ல, கிறிஸ்துவே என்னில் வாழ்கிறார்.
மாம்சத்தில் நான் பிழைத்திருப்பதோ தேவனுடைய குமாரனை பற்றும்
மாம்சத்தில் நாம் பிழைத்திருப்பதோ தேவனுடைய குமாரனை பற்றும்
விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
பிழைத்திருக்கிறேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
எல்லாரும் ஹல்லேலூயா சொல்லுங்க பாப்போம். ஹல்லேலூயா. நமக்குள்ள நாம் இனி வாழவில்லை. ஒரு நாள் ஒரு பரிசுத்தவான் லண்டனில் மூவ் பண்ணிகிட்டே இருந்தாராம். அவரை பார்த்து அவருடைய ஃப்ரெண்டு கூப்பிட்டா. என்னன்னா பின்னாடி ஒரு பெண் குரல் கேட்டது. அவர் திரும்பி பார்க்கல, அவர் முன்னாடி நடந்துகிட்டே இருக்கிறார். அவரை வந்து, அவர் பேர் அசிசின்னு நினைக்கிறேன், அவரை வந்து கூப்பிட்ட போது அகஸ்டின் அவர் நடந்து போகுது. அகஸ்டின் கூப்பிட்டா. அவர் வந்து கேட்காத மாதிரி போயிட்டே இருந்தா.
இவ யாருன்னா, அவர் பாவ வாழ்க்கை வாழ்ந்தபோது அவரோடு சேர்ந்து பாவ வாழ்க்கை வாழ்ந்தவர். அவ இவளுக்கு கண்டோட, ஆஹா வந்துட்டாப்பா, நமக்கு கண்டுபிடிச்சிட்டோம் இப்படி சொல்லிட்டு சந்தோஷத்தில் அவ கூப்பிட்டா. இவர் பார்த்தாரு, ஆஹா இவ தான் வந்திருக்கு. இவளோட குரலை கேட்டார். ஆ சரி, அவர் கேட்காத ஒரு மாதிரி தொடர்ந்து முன்ன நடந்து போயிட்டே இருந்தார். போயிட்டு இருக்கும்போது அது கிட்ட ஓடி வந்துட்டா. வந்துட்டு, அகஸ்டின், நான் உன்னை கூப்பிடுறேன், உனக்கு எனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி கேட்டார். வந்து கை முதுகில் அடித்து கூப்பிட்டு திரும்பி பார்த்தார். அவர் வந்து இப்படி திரும்பி பார்த்தார். பார்த்துட்டு என்ன சொன்னார் சொல்லுமா? சொல்லுங்க பாப்போம், யாராவது ஒரு ஆள் ஞாபகம் இருக்கா? நான் இந்த சபையில சொல்லியிருக்கேன் பல முறை. என்ன சொன்னார் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? ஞாபகம் இல்லை. அதை ஞாபகப்படுத்திக்கிங்க. அது வந்து நம்ம இருதயத்தில் பொறிக்கப்படுகிற வார்த்தை. அவ வந்து சொன்னா, அவர் திரும்பி பார்த்து சொன்னார், நீ நீயாகவே இருக்கிறாய், நான் நானாக அல்ல. அல்லேலூயா, அல்லேலூயா. பழைய நண்பர்கள் கூப்பிடுவாங்க, நம்ம கூட சேர்ந்து தண்ணி அடிச்சவங்க, நம்ம கூட சேர்ந்து சினிமாவுக்கு வந்தவங்க, நம்ம கூட சேர்ந்து ரம்மி விளையாடினவங்க, எல்லா பாவத்தையும் செய்தவங்க நம்மளை கூப்பிடுவாங்க. அப்படி கூப்பிடும்போது நம்ம திரும்பி பார்த்து அவங்கள பார்த்து ஒரு காரியத்தை சொல்ல வேணும். ரட்சிக்கப்பட்டிருந்தீங்கன்னா சொல்லுங்க, ரட்சிக்கப்படாவிட்டா அவங்க கூடயே போங்க. ரட்சிக்கப்பட்டிருந்தீங்களா நீங்க அவங்கள பார்த்து என்ன சொல்லுவீங்கன்னா, நீ நீயாகவே இருக்கிறாய், உனக்குள்ள இயேசு இன்னும் கிரியை செய்யலை, இயேசுவை நீ ஏற்றுக்கொள்ளலை, இனி ஜீவிப்பது கிறிஸ்து அல்ல உனக்குள்ள, நீ நீயாகவே இருக்கிறாய், ஆனால் நான் நானாக அல்ல. ஹல்லேலூயா. நான் நானாக அல்ல. அந்த உணர்வு, அது உணர்ச்சி அல்ல. உணர்ச்சி மாம்சத்தில் இருக்கும். அந்த உணர்வு, உணர்வு என்று சொன்னால் ஆங்கிலத்தில் அண்டர்ஸ்டாண்டிங், புரிந்து கொள்ளுதல். அந்த புரிந்து கொள்ளுதல். நம்ம அவன் வந்து பேசுவான், பழைய நம்ம டேய் ஒரு எப்படில இருந்தோம் அன்னைக்கு, அப்படி சந்தோஷமா இருந்தோம், அவ்வளோ பிட் அடிப்போம், அவ்வளோ ஜாலியாக இருப்போம், அங்கே போவோம், இங்கே போவோம், இங்கே வருவோம், மீன் பிடிக்க போவோம், இப்படி பல காரியங்களை நமக்கு சொல்லுவாங்க. அப்போ நம்ம அவன்கிட்ட சொல்லணும், நான் நானாக அல்ல. ஹல்லேலூயா. எனக்குள்ளே ஒருவர் பிழைத்திருக்கிறார், அவர் கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார். அதை நீங்க புரிஞ்சு என்னைக்கு வாயினால சொல்லுறீங்களோ அன்னைக்கு இந்த ரகசியம் சொல்றார் பார்த்துங்க, கொலோசெயர் 1ல அந்த 27ஆம் வசனத்தில் சொல்றாரு பாருங்க, மகிமை நம்பிக்கையாய் கிறிஸ்து எனக்குள்ளே இருக்கிறார் என்பது ரகசியம். அது ரகசியம் அல்ல, அந்த நாள் முதல் உங்களுக்கு அது பரஸ்யமாய் மாறிவிட்டது. ஹல்லேலூயா. இன்னைக்கு எத்தனை பேர் அந்த ரகசியத்தை ரகசியமா வைக்க விரும்புறீங்க, பரஸ்யமா வைக்க விரும்புறீங்க? நீங்க கையை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. நீங்க விருப்பப்பட்டா சொல்லுங்க, எனக்கு வேண்டி ஒருத்தர் சொல்ல வேண்டாம். அந்த ரகசியம் யாரை சொல்லுங்க? ஒருத்தரும் இல்லையா? அல்லேலூயா. ஒருத்தர் கை, மற்றவங்களுக்கு அந்த ரகசியம் ரகசியமாகவே இருக்கட்டும்னு விரும்புறீங்களா?
நீங்க வந்து அதை பரஸ்யமாக்கி கொள்ளுங்க. எனக்குள்ள நான் இல்லை. அக்கா, நேற்று வரைக்கும் நான் இது நீ குறை சொல்றதெல்லாம் கேட்டேன். எனக்கு காது இன்னைக்கு குறை சொல்றதை கேட்காது. அப்படி கேட்காது. எனக்கு காதே இல்லைன்னு சொல்லிடுங்க. அவ தடவி பார்த்து சொல்லுவா, காது இருக்கு அப்படின்னு சொல்லுவா. சாது சுந்தர் சிங், இதெல்லாம் நான் வாலிப நாட்களில் ரட்சிக்கப்பட்ட தொடக்கத்தில் கேட்ட சாட்சிகள் அதெல்லாம் மனதில் பதிந்தது. அவங்கள மாதிரி வாழணும்னு ஒரு வைராக்கியம் இருந்தது. அதனால தான் நான் கிறிஸ்துவுக்குள்ள 40 வருஷமாக நிற்கிறேன். இந்த 40 வருஷம் 31ஆம் தேதி வந்து அது முடிவடையுது. 40 வருஷம் முடிஞ்சு 41ஆவது வருஷத்துக்குள்ள நான் இயேசுவோடு நடந்த வாழ்க்கை பயணம் தொடரப் போகிறது. ஹல்லேலூயா. பாருங்க, நான் 40 வயது வரைக்கும் நான் அந்த கேட்டேன். அவர் வந்து ட்ரெயினில் போயிட்டே இருந்தார். ரம்மி விளையாடுறதுக்கு மூணு பேர் இருந்தாங்க, விளையாடிட்டே இருந்தாங்க, சீட்டு போட்டு விளையாடுறது. அவர் கேட்டாங்களாம், சாது சுந்தர் சிங்க, நீங்களும் ஒரு கை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சாது சிங் சொன்னாராம், எனக்கு கை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாராம். என் கை, அவங்க வந்து அந்த கையை பார்த்து, "ஏ, இவர் கையோட தான் இருக்கிறாரு, இவர் கை இல்லைன்னு பொய் சொல்கிறாரு" அப்படின்னு சொன்னார். அவர் சொன்னாராம், இந்த கை வந்து எனக்கு கை இல்லை, இனி எனக்குள்ளே ஜீவிக்கிற இயேசுவுடைய கை. ஹல்லேலூயா. இது நன்மையான காரியங்களை மட்டும்தான் இந்த கை செய்யும், தீமையான காரியங்களை இந்த கை செய்யாது அப்படின்னு சொன்னாராம். ஆமாம், பார்த்தீங்களா? இந்த உணர்வு நமக்குள்ளே வர வேண்டும். அவங்க ஜாலியாக விளையாடுவோம், பழைய ஃப்ரெண்ட்ஸை பார்ப்போம், பழைய நண்பர்களை பார்ப்போம். பழைய நான் வந்து 40 வருஷத்து, இந்த 35 வருஷம் ஆயிடுச்சு. நான் வந்து diploma civil engineering படித்து, அந்த பழைய நண்பர்கள் இன்றைக்கும் எங்களை ஏதாச்சும் 40 ஆண்டு ஆயிட்டு நினைக்கிறேன். ஆமாம், 40 ஆண்டுக்கு மேலே தாண்டிடுச்சு. அவங்கள மீட் பண்ணுவோம். மீட் பண்ணும்போது நான் அவங்களோட போவேன், இருப்பேன். ஆனால் என்னட்ட அவங்க சொல்லுவாங்க, நீங்கள் எல்லாருமே வந்து பாஸ்டர்னு தான் கூப்பிடுவாங்க. நான் அவன்கிட்ட பாஸ்டர் சொன்னதே கிடையாது. நான் நம்மள பாஸ்டர் பாஸ்டர் சொல்லுவாங்கல்ல. அவங்க பேச சொன்னாங்கன்னா நான் வசனத்துலேருந்து ஒரு காரியத்தை வசனமாக சொல்லாமல் ஒரு அறிவுரையாக அவங்களுக்கு சொல்லுவேன். பாட சொன்னாங்கன்னா நான் கிறிஸ்தவ பாடலை பாடுவேன். அவங்க சினிமா பாட்டு பாட மாட்டேன். <laughs> நான் என்கிட்ட சொன்ன பாடுறா பாடு அப்படின்னு, எனக்கு பாட்டு வராடா, நான் பேசுவேன் அப்படின்னு சொல்லுவேன். ஆனாலும் பேச விடுவான்னு நான் ஆண்டவரை பற்றி பேசுவேன். அதில் RSS பையன்மார்களும் இருப்பாங்க, தீவிர ஹிந்துக்கள் இருப்பாங்க. அதனால் நான் நம்ம பேரை சொல்லாமல் எல்லாருக்கும் தெரியும் நான் பாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் வந்து அவரும் கூப்பிடுவாங்க. நான் வந்து யாரும் எங்கேயும் வெள்ளை வெள்ளை போட்டு போகிறது கிடையாது, ட்ரெஸ்ஸு கிடையாது. ஆனால் என்னை பார்த்தா அவங்க இப்படி சொல்கிறாங்க.
அப்போ பாருங்க, நம்ம அவங்க கூட போனா பாவம் செய்யணும், அவங்க கூட போனா நம்ம தண்ணி அடிக்கணும், தேவை கிடையாது. தண்ணி அடிக்கிறவன் எல்லாரும் அடிக்கிறான்னா நீ அதில் இடையில போய் நின்று நீ அங்கே கூல் ட்ரிங்க்ஸ் குடிக்க தெரியணும். உனக்கு அவனை பார்த்து இது தண்ணி குடிக்கிறது பாவம்னு சொல்ல தெரியணும். அது உன் உடலை அழிக்குன்னு சொல்ல தெரியணும். அப்படிப்பட்ட தைரியம் இருந்தால் நம்ம போகலாம். அப்படிப்பட்ட தைரியம் இல்லாமல் இருந்தால் அதை அவாய்ட் பண்ணுறது நல்லது. நான் வரமாட்டேன், நான் வரலப்பா உங்களோட, நான் வரல. நம்ம ஒளி, இயேசு கிறிஸ்து பாவிகளின் சிநேகிதர் என்று அழைக்கப்பட்டார். அவர் ஒளியாக இருந்தார். அவர் பாவிகளை அவரோட கூட சேர்ந்து தான் அவர் போஜனம் பண்ணினார். அவரிடத்துல அவங்களுடைய பாவம் பிடிக்கல. அவங்க இவரை பார்த்தோன்னா அவங்களுடைய பாவம் ஓடிச்சு. அது மாதிரி நம்ம இருக்க வேண்டும். நம்ம வீட்டில் வந்து கால் வைக்கிறவங்க பரிசுத்தவான்களாய் மாற வேண்டும். நம்ம வீட்டில் உள்ளவங்களை நடவடிக்கையை பார்க்கும்போது அவர்கள் ஒன்றை கற்றுக்கொள்ள வேண்டும். நம்மளிடத்திலிருந்து நம்மளை மாதிரி தான் அவங்களும் இருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா போச்சு. நம்ம வந்து வேறு பிரிக்கப்பட்ட ஜனங்கள். வாசித்து பாருங்க, அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரம் 38ஆம் வசனத்திலிருந்து வாசிங்க. எப்படிப்பட்ட வேறுபாட்டு ஜீவியம் அவங்க வாழ்ந்தார்கள் பாருங்க.
பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி, ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் பெற்றுக் கொள்ளுங்கள்.
நீங்கள் மனம் திரும்பி ஞானஸ்நானம் பெற்றுக்கொள்ளுங்கள்.
அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை
அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள்.
வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்
வாக்குத்தத்தமானது உங்களுக்கும் உங்கள் பிள்ளைகளுக்கும் நம்முடைய தேவனாகிய கர்த்தர்
வரவழைக்கும் தூரத்திலுள்ள யாவருக்கும் உண்டாயிருக்கிறது என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளாலும்
என்று சொல்லி இன்னும் அநேக வார்த்தைகளால் சாட்சி கூறி
சாட்சி கூறி மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி
மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் புத்தி சொன்னான்.
உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள் என்று புத்தி சொன்னான். அவருடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள்
அவருடைய வார்த்தையை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டவர்கள் ஞானஸ்தானம்.
ஞானஸ்நானம் பெற்றார்கள்.
இங்க வந்து சபையில நான் நினைக்கிறேன் ஒரு 45 பேர் 50 பேர் ஞானஸ்தானம் எடுத்திருக்காங்க. எவ்வளோ பிரதர் எடுத்திருக்காங்க? இந்த 50 பேரும் என்ன செய்யணுமா? அதுக்கு கீழே வாசிங்க.
அன்றைய தினம் ஏறக்குறைய 3000 பேர் சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
அன்றைய தினம் ஏறக்குறைய சேர்த்துக் கொள்ளப்பட்டார்கள்.
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும்
அவர்கள் அப்போஸ்தலருடைய உபதேசம். முதலாவது நீங்க வந்து நல்ல ஞானஸ்தானம் எடுத்து கவனிங்க, ஞானஸ்தானம் எடுக்க வேண்டியவர்களும் கவனிங்க, படிங்க. அப்போஸ்தலருடைய உபதேசத்திலும் அந்யோன்யத்திலும், அந்யோன்யம்னா ஐக்கியம், ஐக்கியத்திலும், அப்பம் பிற்கிறதிலும் ஜெபம் பண்ணுதலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள்.
அந்யோன்யத்திலும் அப்பம் பிட்கிறதிலும் ஜெபம் பண்ணுதலும் உறுதியாய் தரித்திருந்தார்கள். எல்லாருக்கும் உண்டாயிற்று.
எல்லாருக்கும் பயம் உண்டாயிற்று. அப்போ அவங்க உறுதியாய் தரித்திருந்தார்கள். அப்பம் பிற்கிறதில்லை. அப்பம் பிற்கிறது இந்த நாட்களில் ஏதோ அது மதமாக மாற்றுற போது கொண்டு போயிட்டாங்க. அது ஒரு மாதத்துக்கு ஒன்று, 2 மாதத்துக்கு ஒன்று, 3 வருஷத்துக்கு ஒருக்கா கூட அனுசரிக்க இருக்காங்க. அங்கே வந்து 47ஆம் வசனம் படிங்க. 47ஆம் வசனம்.
தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள்.
தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரிடத்திலும் தயவு பெற்றிருந்தார்கள்.
ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார்.
ரட்சிக்கப்படுபவர்களை அனுதினமும் சபையிலே சேர்த்து கொண்டு வந்தார். அவங்க வந்து நாடோறும் அப்பம் பிற்கிற, வாசிங்க. நாடோறும் கூடியிருந்தார்கள்.
அவர்கள்
ம் ம் ஆ எடுத்து வாசிங்க.
தேவனை துதித்து ஜனங்கள் எல்லாரும் தயவு பெற்றிருந்தார்கள்.
ஆ. ம்.
அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய்.
எத்தனை வசனம்?
46.
46 வாசிங்க.
தேவாலயத்திலே அனுதினமும் தரித்திருந்து
அனுதினமும் தனித்திருந்து ஆ, ஆ, ம், ம்.
வீடுகள் தோறும் அப்பம் பிட்டு மகிழ்ச்சியோடும்
அப்பம் பிட்டு மனுஷியோடும்
கபடமில்லாத இருதயத்தோடும் போஜனம் பண்ணி.
கபடம் இல்லாத அனுதினமும் அப்பம் பிட்டார்கள். நீங்க வந்து இந்த 45 பேரும் இந்த வாரத்தில் ஒரு நாள் இங்கே வரக்கூடிய ஆட்கள் கிடையாது. 45 ஞானஸ்தானம் எடுக்காத ஆட்கள் நான் சொல்லலை, அவங்க வர வேண்டாம். அவங்க வந்து வாரத்தில் வேலை செய்யட்டும். நீங்கள் வந்து அனுதினமும் சபை இங்கே கூடி வர வேண்டும். அவங்க வந்து தேவனை துதிக்க வேண்டும், தேவனை பாட வேண்டும், தேவனை ஆராதிக்க வேண்டும், தேவனுடைய வார்த்தைகளை தியானிக்க வேண்டும். அவங்க உங்களுக்குள்ள இருந்து ஐக்கியம் ஏற்பட வேண்டும், ஒரு மனம் ஒற்றுமை ஏற்பட வேண்டும். நம்ம வந்து முதல்ல நெருப்பாய் மாற வேண்டும். அதுக்கு பின்னாடி போங்க. நீங்கள் இந்த மாதிரி ஆராதித்து கொண்டிருந்தால் ஒரு பிரயோஜனமும் இல்லை. இது மதம். இது ஞாயிற்றுக்கிழமை என்ன டைம் வந்து 5 நிமிஷம் தான் இருக்குது. 5 நிமிஷத்தில் பிடிக்கலாம், வார்த்தையை பிரசங்கிக்க முடியாது. எல்லைக்கு நீதியை கொடுத்து அடுத்து சமாதானத்தை கொடுத்து பேசல வந்து பேசவே இல்லை, சமாதானத்தை தொடவே இல்லை. ஆனால் நேரம் ஓடி போயிடுச்சு. நம்ம முடிக்கணும். அந்த நீங்கள் வந்து கூடியிருந்து ஆண்டவர் கொடுத்த நீதி என்ன, அது என்னுடைய நீதி அல்லவா, அது பரிசுத்த நீதியா, அதை ஆராய்ந்து பார்த்து வசனத்தை தியானிக்கும் போது, வசனம் வேதம் சொல்லுது, சங்கீதக்காரனுடைய வார்த்தைகளை தியானிக்கும் போது எனக்குள்ளே அனல் மூண்டது. எரேமியா சொல்றான், உம்முடைய வார்த்தைகளை என் சரீர சகித்து இளைத்து போனேன், அது என் எலும்புகளை அடைப்பட்டு எரிகிற நெருப்பாய் இருக்கிறது. அப்படி மாறினாதான் நம்ம வந்து தேவனுக்காக ஜீவிக்க முடியும். அது நெருப்பாய் உங்களை தொட்டா நீங்க போனா உங்க பிரசன்னத்துல அப்படியே ஜனங்கள் விடுவாங்க. நீங்க போகும்போது உங்களோட சமூகம் வந்து நீங்க ஒரு வீட்டுக்குள்ள கால் வச்சாச்சுன்னா ஜெபம் பண்ண வேண்டாம், அந்த வீடு ஆசீர்வதிக்கப்படும். அப்படி நீங்க மாறினீங்கன்னா அப்படிதான் நடக்கும்.
ஜனங்கள் மாற்றப்படுவார்கள். பரிசுத்த ஆவி பிலிப்பு வந்து அவங்க முதல் நூற்றாண்டு சபையில் அப்போஸ்தலர்கள் நினைச்சாங்க, எங்க மூலம் தான் ஆண்டவர் பேசுவார், எங்க மூலம் தான் நாங்கள் ஜெபம் பண்ணதை உறுதியாக தரித்திருப்போம், நீங்கள் வந்து 7 பேரும் என்ன பண்ணுங்க, பந்தி விசாரிங்க அப்படின்னு சொன்னாங்க. பந்தி விசாரிக்கிறதுல ஒருவன் தான் பிலிப்பு. அவனை வந்து ஆண்டவர் வந்து சமாரியாவில் கொண்டு போய் அவன் கைகளின் மூலமா பலத்த அற்புத அடையாளங்களை செய்தார். ஒரு பந்தி விசாரிக்கிறவன். இவங்க சபை நடத்துகிறவங்க நினைச்சாங்க, அப்போஸ்தலர்கள் நினைச்சாங்க, பேதுரு நினைச்சான், இவன் வந்து சாதாரணமாக இந்த இவங்களை விசாரிக்கட்டும். அவனை கொண்டு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்தார். மந்திரவாதிகள் மனம் திரும்பினாங்களாம். அவங்க புஸ்தகங்களெல்லாம் கொண்டு எரித்தார்கள். அதனுடைய தொகை 50,000 என்று சொல்லி எழுதப்பட்டிருக்குது. அந்த பல லட்சம் கோடிக்கணக்கான மதிப்புள்ள மந்திர புஸ்தகங்கள் எல்லாம் கொண்டு எரித்து விட்டு மந்திரவாதிகள் மனம் திரும்புவதற்கு சபையில் இருக்கிற சாதாரண மனிதன் பயன்படுத்தப்பட்டான். அது சபை, அது சபை, அது சபை. அந்த சபையாக மாறணும்னா அனுதினமும் அனுதினமும் வீடுகள் தோறும் கூடி வர வேண்டும், அப்பம் பிக்க வேண்டும், தேவனை தியானிக்க வேண்டும், மாறுபாடான சந்ததியை விட்டு விலக வேண்டும். நாம் தேவனுக்காக எழும்பி பிரகாசிக்க நம்மை அர்ப்பணிப்போம். ஜெபம் பண்ணுவோம். எல்லாரும் முழங்கால் படிங்க. அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, சபையாக நாம் மாறுவோம். நாம் வேதத்தில் எழுதப்பட்ட சபையை பாருங்கள். அந்த சபை எப்படி இருந்தது, அதே போல நாம் மாறுவோம். நம்முடைய சிந்தனைகள் மாறட்டும், நம்முடைய எண்ணங்கள் மாறட்டும். எப்படி இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருப்போம்? ஜீவனற்ற ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை நமக்கு வேண்டாம். நாம் கிறிஸ்தவர்களாய், வல்லமையான கிறிஸ்தவர்களாய் மாறுவோம். நம்ம மூலமாக சபைக்கு துரைத்தனங்களுக்கும் அதிகாரங்களுக்கும் தேவனுடைய மகிமை வெளிப்படுகிறோம் நாள் வருகிறது. அந்த பிலிப்பு ஆண்டவர் என்ன செய்தார்? அங்க ஒரு கந்தேகா மந்திரிக்கு ஞானஸ்நானம் கொடுக்க பயன்படுத்தினார். இன்னைக்கு ஊழியர்கள் உன்னை பயன்படுத்தாமல் இருக்கலாம். இன்னைக்கு சபையை கட்டுகிறவர்கள் உனக்கு இதுக்கு தகுதி இல்லை என்று சொல்லலாம். உன்னை வந்து ஆகாதவன் என்று தள்ளலாம். அவர்கள் உன்னை சபையை விட்டு தள்ளி இருக்கலாம். ஆனால் நீ தேவனுடைய கரத்திலே எடுக்கப்படுவாயானால் உன்னை கொண்டு ராஜாக்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வைப்பார். உன்னை கொண்டு ஆளுகிறவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுக்க வைப்பார். உன்னை கொண்டு பல இடங்களுக்கு அவர் தூக்கி செல்வார். அருமையான தேவனுடைய பிள்ளை, பிலிப்பு தான் தேவன் சொன்னதை செய்த போது ஆவியானவர் அவனை தூக்கி கொண்டு போனார். ஹல்லேலூயா. அவன் ட்ரெயின்ல பஸ்ல எல்லாம் போல, ஆவியானவருடைய பிளைட்ல போனான். ஹல்லேலூயா. அருமையான தேவனுடைய பிள்ளையே, சபை, இது சபை, வேதத்தில் சொல்லப்பட்ட சபை யாக நாம் மாறுவோம். நம்ம ஒவ்வொருவரையும் அர்ப்பணிப்போம். ஹல்லேலூயா.
தேவன் நீதியினாலே உன்னை முடிசூட்டி இருக்கிறார். அந்த நீதியை நாம் தரித்தவர்களாய் இருக்கிறோம். அவரே நம்முடைய நீதியாய் இருக்கிறார். சபையில பாட இடம் தரல, பைபிள் வாசிக்க இடம் தரல, சண்டே கிளாஸ் எடுக்க இடம் தரல, சண்டே கிளாஸ் செக்ரட்டரி என்ன ஆக்கல. நீ வேண்டாம், ஒரு சபையில உனக்கு ஒரு பதவியும் தர வேண்டாம். இயேசு பதவி தருவார். ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவியானவர் உன்மேல் நிழலிடுவார், உன்னை வல்லமையால் நிரப்புவார், அற்புத அடையாளங்களை செய்வார். உன் மூலமாக தேசங்களை அசைக்க உன்னை பயன்படுத்துவார். தேவனுடைய ஜனமே, எழும்பு, எழும்பு சீயோனே, உன் வல்லமை தரித்துக் கொள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. தேவன் கட்டின சபையை வேதத்திலே பாருங்கள். தேவன் கட்டின சபை இதெல்லாம் சபைகள் அல்ல, சபைகள் அல்ல, இதுவே சபை, இதுவே சபை. அந்த சபையில தேவன் எழுந்தருளுவார். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. Thank you, Jesus. Hallelujah. Praise Lord. Hallelujah. Thank you, Lord.